ஏதோ மரம் போல இருக்குது. அது நின்று கிடக்கு பாரு மரம்லாம் அந்த லாஸ்ட்ல.
பனை மரம் நிற்கிதுப்பா நல்லா. சல்லி வேரோட சல்லி வேரை வச்சுக்கின்னு பனை மரம் நிற்கிது ஸ்ட்ரென்த்தாக.
இப்போ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிக்குதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஆ
குறையெல்லாம் இல்லை, நீ இன்னாண்ட இருந்து பார்த்தா அப்படி தான் தெரியும்.
இல்லை அங்கே வரான் அந்த தூண் தெரிது பாரு அப்படியே.
ரேய் தண்ணிலாம் குறையாதுடி.
ஏய் இன்னாண்ட போய் பாரு, இன்னாண்ட மோதும், இன்னாண்ட குறைஞ்சி தான் போகும்.
தண்ணியாட குறைய போகுது மாதிரி ஏரியில இருக்கிற தண்ணி மொத்தமும் இந்த சைடு போனா தானே தென்பண்ணை யாரெல்லாம் இப்போ போய் பார்த்துன்னு வச்சுக்கோ.
அதில் ரம்பி தான் வழியிற தண்ணி தான் ஏரிக்கு வரும்.
பெட்ரோல் தானே சொன்னான், பெட்ரோல்ல தானே சொன்னான்.
ஏய் பார்த்தாரு.
வாடா இங்க பேர் ரேஞ்சுக்கு தெரியுதா? அதே பேர்
ஏய் இதில் தண்ணி மேலே போய்க்குதுடா, அதெல்லாம் எப்போ போகாமல் இருக்கும்.
அது அங்க பேரு. ஐயோ அப்பா அங்க பேரு அது தெரியவே இல்லை பேர் அவங்களாம்.
போனங்கன்னு போட்டுற போறேன்டாப்பா.
பா பைப் இவ்வளோதான் சட்டுன்னு
ஏய் போன யாருன்னா தட்டி விட்டுற போறீங்க, அவ்வளோதான். நம்மளே இங்கே நிற்கிறது ரிஸ்க்கு தான். வாங்க போவோம்.
விசில் விட்டு பாரு, விசில் விட்டு என்ன கண்ணு
இந்த புளியா மரம்லாம் நிக்குது பாரு.
எவனா ரைடர் போனா என்ன ஆகும்?
ஏய் ஒச்சும் பண்ணாதடா, இது சும்மா ஆடுது படுறா.
டேய் கம்.
எங்க பாரு முருகா, நம்ம நின்று இடத்த
அதுதான் அந்த இடத்துல நின்னதே ரேர் தான்.
நானே இப்போ தான்டா பார்க்க. நே நேத்தே இல்லைடா அந்த வேப்ப மரம்.
ஏ நேற்று எடுத்துரி, நேற்று போய் பிடிச்சி, நேற்று போய் தடவை பிடிச்சி அது.
ஆ ஆ
பெரிய மரம்
ஆமாம், நேற்று போய் தடவை பிடிச்சி மணி ஆறு மணிலாம் போய் சேர்ந்துச்சு அது.
பெரிய வேப்ப
எங்க பாங்க நின்றுச்சா போய் அங்கண்ணா
மரமா நின்று அது ஆனால் ஆச்சு குடிச்சு போயிட்டு அதெல்லாம் சொல்ல முடியாது.
அங்கங்கே நின்று தான் இருக்கும், தொத்தின்னு நின்று கிடக்கும். எங்கன்னா போய் தொத்தி நின்று கிடக்கும். பூரா பேவலை மரம்லாம் அங்கங்கே அப்படியே சாஞ்சி சாஞ்சி நின்று தான் இருக்கும்.
மரமே போகுது, ஆள்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஒன்றும் பண்ண முடியாது,
ஆ சிலிண்டர் போச்சு ராத்திரி நாங்கள் பார்த்தோம். சிலிண்டர் மாடே போச்சு நாங்கள் பார்த்தோம்.
சிலிண்டரா
ஒன்றும் பண்ண முடியாது. மா ஆள்லாம் மாட்டினா
மாடு போச்சா? உயிரோட போச்சா?
நான் உயிரோட போந்தேன், உள்ளே பூந்தாடா அப்போ பார்த்துட்டு வந்தேன். மாடு மிதங்கி வந்தால் பார்த்தாங்க. சிலிண்டர் மாடு வந்துட்டு தான் பார்த்தோம். நானும் கோட்டிக்காரன் எல்லாம் பார்த்தோம்.
குப்பை என்ன தூக்கி அது.
ஏதோ ஒரு ஏரி உடச்சதுனால தான் அவ்வளோ தண்ணியும்.
ம் டேம் தந்துட்டாங்களா?
ம் டேம் திறந்தாங்கடா. டேம் திறந்தா கூட இந்த பக்கம் வர்றதுக்கு வழி இல்லையே நம்ம இதுல.